திமுகவுக்கு ஏன் வாக்கு செலுத்தணும்? ஒரு காரணம், BJP எதிர்க்கும். அது எதிர்க்குமா? சீமானுக்கு போட்டால் BJP வந்துரும், சீமானுக்கு போட்டால் BJP வந்துரும். ஒரு பைத்தியக்கார கூட்டம். எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன். டேய், திமுக போல குடுகுடுப்பை அடித்து கோழைகள் அல்ல நாங்கள். சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா. போமா போப்பா அங்கிட்டு போ. திமுகவுக்கு போட்டால் BJP வளராது வராது என்று சொன்ன பெருமக்களே, இப்ப வளருது வளருதுன்னு அதே வாயால சொல்கிறீர்களே, எப்படி? ஒரு கேள்விதான், ஒரு தட்டையும் பதில் இல்லை. தமிழ்நாட்டுக்கு BJP எதுக்கு, காங்கிரஸ் எதற்கு? BJP இந்த காரணத்துக்காக தமிழ்நாட்டுக்கு வேணும். ஒரு காரணம் ஒண்ணும் கிடையாது. காங்கிரஸ் எதுக்கு? என் வீட்டு இளவுக்கு அழாத உனக்கு எதுக்குடா என் வாக்கு? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன கன்னடனுக்கு, இந்த கர்நாடகா காங்கிரசுக்கு ஒரு ஓட்டு போட முடியாதுன்னு மான தமிழ் மக்கள் நீங்க முடிவெடுக்கலைன்னா உண்மையிலேயே மான தமிழச்சி மாறல பால் குடிச்சு நீ வளர்ந்தியா? உனக்கு தன்மானம் இருக்கா? சூடு சோழ ரத்தம் இருக்கா? நீ உண்மையிலேயே மான தமிழன் தானே நீ? எவனையாவது பேச சொல்லு, ஒரு செங்கலை தூக்கிட்டு வர வேண்டியது. அப்புறம் ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடி கிட்ட எப்படி சிரிச்சாரு, ஐயா ஐயா ஒரு போட்டோ, ஐயா ஒரு போட்டோ, அப்பாவும் மகனும் சேர்ந்து மோடி கிட்ட எப்படி சிரிச்சாங்க. இது கோல்கட் பேஸ்ட் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. பல்லடிச்சு காட்டிக்கிறீங்க நம்மகிட்ட, பல்லடிச்சு. பாரதிய ஜனதாவை ஒழிக்க வேண்டும், சரி, அதற்கு திமுக அல்ல கருவி, நாம் தான் கருவி, வலிமையான கருவி. அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய கட்சியை வீழ்த்தி விடுவாயா சீமான்? வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே வரலாற்றில் இருந்ததில்லைங்கிறான் ஜோசப் ஸ்டாலின். நாம் தமிழர் என்கிற கட்சி இருக்கிற வரை பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள் வராது, வெல்லாது, வளராது, இது உறுதி என்று சொல். என் அன்பான மக்களே, என்னரும் சொந்தங்களே, மற்றவர்களைப் போல அஞ்சி ஒடுங்கி நடுங்கி பயந்து அறவிழுக்காடு காவலுக்காடு வச்சிருக்கிற கூட்டத்தை சேர்த்து கொண்டு நிற்கிற ஆட்கள் அல்ல நாங்கள். நாங்கள் முழுக்க முழுக்க என் மக்களை, என் பெற்றோர்களை, எங்கள் உடன் பிறந்தவர்களை நம்புகிறோம். நாங்கள் சாதி மதத்திற்கு கடந்து நிற்பவர்கள், சாதிக்க துடிப்பவர்கள். சாதி பார்த்து மதம் பார்த்து எங்களுக்கு வாக்கு செலுத்துவதானால் சத்தியமாக கெஞ்சி கேட்கிறேன், போட்டு விடாதீர்கள். உங்கள் ஓட்டு எங்களுக்கு தீட்டாகிவிடும். நாங்கள் உங்கள் பிள்ளைகள். வழி இல்லை வழி இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த என் மக்களிடத்தில் இருந்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு அங்கே கூட்டத்தில் இருந்த பிள்ளைகள் இங்கே இங்கே வந்து நிற்கிறோம் என்றால், வழி இல்லை வழி இல்லை என்று புலம்பிக் கொண்டிருந்த என் சொந்தங்களிடத்தில் இருந்து நாங்களே ஒரு வழியாக மாறி வந்தோம். காரணம், பாதையை தேடாதே உருவாக்கு என்ற எங்கள் தலைவனின் புரட்சி மொழிக்கேற்ப நாங்களே வந்தோம். புதிய வழித்தடமாக வந்தோம். மாற்றத்திற்கான மாபெரும் அரசியல் சக்தியாக வந்தோம். எங்களால் முடியும், நம்புங்கள், நம்மால் முடியும். இந்த அரசியல் கட்சிகளிடத்திலே ஒரு அறைகோல் விடுவோம். உங்களால் ஓட்டுக்கு காசு கொடுக்காமல் எங்களை வீழ்த்தி காட்ட முடியுமா?
வென்று காட்ட முடியுமா? உங்களுக்கு ஓட்டு போட வேண்டிய தேவை என் மக்களுக்கு எதற்காக உருவாகிறது? ஒரு காரணம், திமுகவுக்கு ஏன் வாக்கு செலுத்தணும்? ஒரு காரணம், ஒரே ஒரு காரணம், BJP எதிர்க்கும். அது எதிர்க்குமா? அது எதிர்க்குமா? ஏத்திருக்கிறா. சீமானுக்கு போட்டால் BJP வந்துரும், சீமானுக்கு போட்டால் BJP வந்துரும். ஒரு பைத்தியக்கார கூட்டம். எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன். டேய், இப்ப அப்படி எல்லாம் விட்டாங்க. இப்ப வேற மாதிரி கிளம்பிட்டாங்க. எப்படின்னா, பிஜேபிக்கு எதிரான ஓட்டை திமுகவுக்கு போக விடாம பிரிக்கிறதுக்கு தான் நீங்க தனியா நிக்கிறீங்களாம்ல. இது என்னடா புது ரூட்டா இருக்கு? அதாவது எப்படியெல்லாம் சிந்திக்கிறாங்க பாருங்க. இப்ப BJP அதிகமா நீங்க விமர்சிச்சீங்கன்னா அந்த ஓட்டு அப்படியே திமுகவுக்கு போயிடும், எனக்கு வராதா? டே பைத்தியக்கார, இப்ப இந்த பைத்தியக்கார பயில நான் எனக்கு தான்டா ஓட்டு கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஏய், நான் என் தம்பி தங்கச்சிகளுக்கு தான் ஓட்டு கேட்கிறேன், எவனுக்கும் கேட்கல. நாங்கள் எங்களுக்கு கேட்கிறோம். தூய அரசியலை உருவாக்கி நல்ல ஆட்சி மலரச் செய்ய வேண்டும் என்கிற துடிப்புடனும் வெடிப்புடனும் களத்திலே நிற்கிற நாங்கள் எங்களுக்கு வாக்கு கேட்கிறோம். எங்கள் மக்கள் எங்களை நம்பி வாக்கு தருவார்கள், நாங்கள் வெல்லுவோம். அதனால் எங்களால் முடியும், உறுதியாக வெல்ல முடியும். ஆயிரம் ரூபாய் அம்மாவுக்கு கொடுக்குறாங்க, அம்மா மூவாயிரம் ரூபாய்க்கு தண்ணி வாங்கி குடிக்கிறா. நீ தண்ணியை கொடுத்துரு, ஆயிரம் ரூபாய் நீயே வச்சுக்கிறன்றோம் நாங்க. இலவச பஸ், இலவசம் பஸ் பாஸ் பெண்களுக்கு, மாணவர்களுக்கு. நாங்க அப்படி கேட்கல. கல்வியை தரமா இலவசமா கொடுத்துரு, நல்ல கல்வியை கொடுத்துரு. அங்க அங்க காசு கட்டி அஞ்சு லட்சம் பத்து லட்சம் கொடுத்து சீட்டு வாங்கி படிக்கிறோம்ல, அங்க தரமா கல்வியை கொடுத்து பஸ் டிக்கெட் நான் எடுத்துக்கிறேன், நான் எடுத்துக்கிறேன். எப்படி இந்த மாற்றத்தை தான் உங்கள் பிள்ளைகள் செய்ய நினைக்கிறார். அதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். இதான் மாற்றம். சட்டம். பேராசிரியர் பெருந்தகையா உன் பிள்ளை அரசு பள்ளி கல்லூரியில தான் படிக்கணும், ஆசிரியரா அரசு பள்ளியில தான் படிக்கணும், எம்பி எம்எல்ஏவா அரசு மருத்துவமனையில தான் படுத்து வைத்தியம் பார்க்கணும். தானாக தரம் உயர்ந்துரும். நாட்டு மக்கள் குடிகள் கொண்டாடுவார்கள். இந்த நாட்டு மக்களுக்கு செலவு எது? நல்லா பிள்ளைய நல்லா படிக்க வைக்கணும், காசு. அம்மா அப்பாவுக்கு முடியல, நல்ல வைத்தியம் பார்க்கணும், காசு. இது ரெண்டையும் நானே கொடுத்துட்டா தேவையில்லை காசு. நம்புங்கள், நம்மால் முடியும். நாளை நம் தமிழ் சமூகம் விடியும். நன்றாக கவனித்துக்கொள், ஒரு நாள் விடியும். இவர்கள் சொல்ற விடியல் இல்ல, அந்த விடியல், அந்த விடியல் அவர்கள் வீட்டுக்கு. உங்கள் மகன் நான் சொல்வது இந்த நாட்டுக்கு.
பாரதிய ஜனதாவை ஒழிக்க வேண்டும், சரி, அதற்கு திமுக அல்ல கருவி, நாம் தான் கருவி, வலிமையான கருவி. அவ்வளவு பெரிய அவ்வளவு பெரிய கட்சியை வீழ்த்தி விடுவாயா சீமான்? வெல்ல முடியாத படை என்ற ஒன்றே வரலாற்றில் இருந்ததில்லைங்கிறான் ஜோசப் ஸ்டாலின். களத்தை இழக்கலாம், காலத்தையும் இழக்கலாம், பலத்தை ஒருபோதும் இழந்துவிடக் கூடாது. களத்தை இழந்திருக்கலாம், அந்த களம் அங்கே இருக்கும். காலத்தை இழந்திருக்கலாம், ஆறு மாதங்கள் ஓடி இருக்கலாம். ஆனால் பலத்தை இழந்து விடக்கூடாது. பலம் இருந்தால் எப்பவும் களத்தை திருப்பி அடிக்கலாம், பிடிக்கலாம். ஓங்கி அடி, இது நமக்கான களம். எவர் எதிர் வந்தாலும் அடி. ஒரு வீர மகனாக சொல், ஒரு மான தமிழ் மறவனாக வீரனாக சொல், நாம் தமிழர் என்கிற கட்சி இருக்கிற வரை பாரதிய ஜனதா தமிழ்நாட்டுக்குள் வராது, வெல்லாது, வளராது, இது உறுதி என்று சொல். திமுக போல குடுகுடுப்பை அடித்து கோழைகள் அல்ல நாங்கள். சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, சக்கமா சொல்றா, போமா போப்பா அங்கிட்டு போப்பா. திமுகவுக்கு போட்டால் பிஜேபி வளராது வராது என்று சொன்ன பெருமக்களே, இப்ப வளருது வளருதுன்னு அதே வாயால சொல்கிறீர்களே, எப்படி எப்படி? அன்பு தமிழ் சொந்தங்களே, அருமை தம்பி தங்கைகளே, ஒவ்வொரு கிராமத்திற்கும் ஒரு குலதெய்வம் உண்டு. ஊர் எல்லையிலே வாரி பெரிய வீச்சர்வாளை ஏந்தி கொண்டு கற்பனையா சாமி, சுடலை மாடன், ஐயனார் ஊரை காக்க இந்த நாட்டு எல்லையிலே ஒரு புரட்சி படையை நிறுத்திக் கொண்டு நச்சு ஆலைகள், என் நிலத்தை வளத்தை கெடுக்கிற நச்சு ஆலைகள், நாசகார திட்டங்கள் எதையும் நுழைய விடாமல் ஒரு மகன் என்று காப்பானானால் அது உங்கள் மகன் சீமான். இது என் தலைவன் மீது ஆணையா நான் சொல்கிறேன். நின்று நான் சண்டை செய்வேன். என்னை தாண்டித்தான் எவனும் தொடணும். ஒரு கேள்விதான், ஒரு தட்டையும் பதில் இல்லை. தமிழ்நாட்டுக்கு பிஜேபி எதுக்கு, காங்கிரஸ் எதற்கு? ஒரே ஒரு கேள்வி. இந்த கேள்விக்கு யாராவது பதில் சொல்ல சொல். பிஜேபி இந்த காரணத்துக்காக தமிழ்நாட்டுக்கு வேணும், ஒரு காரணம், ஒரே ஒண்ணு, ஒரு சிங்கிள் ரீசன், ஒண்ணும் கிடையாது. காங்கிரஸ் எதுக்கு, எதற்காக நின்றாய்? என் வீட்டு இளவுக்கு அழாத உனக்கு எதுக்குடா என் வாக்கு? எதுக்கு? எண்ணூத்தி ஐம்பது பேர் கடலுக்குள்ள சாகும்போது வந்தியா? செத்து விழுந்த போது நெத்தி போட்டுல ஒத்த ரூபாய்க்கு கொடுத்தியா நிவாரணம்? ஆந்திர காட்டுகளை செத்து அழுகும் போது ஐயோ இது துயரம் வருந்துறேன், இது கண்டிக்கத்தக்கது ஒரு பதிவு பண்ணியா?
நானூறுக்கு மேற்பட்ட விவசாயி தற்கொலை பண்ணி செத்தான். வந்தியா? காவில தண்ணி தரல, பருவகால பயிர் செய்ய முடியாம பசி பட்டினி செத்து பாம்பு கறி எலிக்கறி தின்னு கிடந்தோம். எங்க போயிட்டு இருந்த? ஒரு சொட்டு தண்ணி தர முடியாதுன்னு சொன்ன கன்னடனுக்கு, இந்த கர்நாடகா காங்கிரசுக்கு ஒரு ஓட்டு போட முடியாதுன்னு மான தமிழ் மக்கள் நீங்க முடிவெடுக்கலைன்னா உண்மையிலேயே மான தமிழச்சி மாறல பால் குடிச்சு நீ வளர்ந்தியா? உனக்கு தன்மானம் இருக்கா? சூடு சோழ ரத்தம் இருக்கா? நீ உண்மையிலேயே மான தமிழன் தானே நீ? அவன் சொல்றான் தமிழனுக்கு தண்ணி தர நான் முட்டாளா? உனக்கு ஓட்டு போட நாங்க என்ன முட்டாளா என்று கேட்க வேணாமா? அந்த காங்கிரஸை கூட்டிக்கிட்டு திமுக பத்து சீட்டு நாங்க மானம் கட்டு போடணும் ஓட்டு. நீ பாருங்க, ஒருத்தன் ஒரு கோட்பாடு, ஒரு மணி நேரம் மூணு மணி நேரம் கூட நின்று பேசுவாங்க மகன். கருத்து இருக்கு, அரசியல் கோட்பாடு இருக்கு, கொள்கை இருக்கு, தத்துவம் இருக்கு, கனவு இருக்கு. எவனையாவது பேச சொல்லு, ஒரு செங்கலை தூக்கிட்டு வர வேண்டியது, இந்த முட்டையை தூக்கிட்டு வர வேண்டியது. இந்த முட்டை தேவைப்படுது, ஏன்னா ஜிம்முக்கு போகும்போது புரோட்டீனுக்கு இது குடிக்கணும். இந்த செங்கல் தேவைப்படுது, ஏன்னா அவங்க சீக்கிரம் புதைக்கணும், அதுக்கு சமாதி கட்டணும், அவங்களுக்கு அந்த செங்கல் தேவைப்படுது. அப்புறம் ஒரு போட்டோ, ஐயா எடப்பாடி பழனிசாமி மோடிக்கிட்ட எப்படி சிரிச்சாரு, ஐயா ஐயா ஒரு போட்டோ, ஐயா ஒரு போட்டோ, அப்பாவும் மகனும் சேர்ந்து மோடிக்கிட்ட எப்படி சிரிச்சாங்க. இது கோல்கட் பேஸ்ட் விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க, பல்லடிச்சு காட்டிக்கிறீங்க நம்மகிட்ட, பல்லடிச்சு. நம்ம ஏப்ரல் பத்தொன்பது ஒரே அடியா பல்லடிச்சு காட்டின்னு ஒரே அடியா ஒரே அடியா முடிச்சு விட்டுரு. என்னத்தை கண்ட, என்னத்தை கண்ட? புத்தர் வந்தார், இயேசு வந்தார், காந்தி வந்தார், என்னென்னமோ சொன்னாங்க, எழுதி எழுதி வச்சாங்க, எல்லாத்தையும் தான் படிச்சீங்க, என்ன பண்ணி கிழிச்சீங்கன்னா நம்ம தாத்தா பட்டுக்கோட்டை எல்லாம் தான் பண்ணீங்க. என்ன பண்ணீங்க? சாதி சாதி சாதி. ஒரு கட்சி பாரதிய ஜனதா மத கட்சி, கூட இருக்கிறதெல்லாம் சாதி கட்சி. சாதியும் மதமும் என்னிரு கண்கள் பாரதிய ஜனதா சொல்லுது. நாம் தமிழர் கட்சி சமூகத்தின் கொடிய புண்கள் சாதி மதமும் சமூக ஓர்மையை சிதைக்குதுங்க. மதம்ங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி, கடவுளுங்கிறது எனக்கு மட்டுமான உணர்ச்சி. ஆனா அரசியல் உலக உயிர்களின் தேவை. ஆடு மாடு கோழி குஞ்சு நாய் நரி பூச்சி வண்டு எல்லாத்துக்கும், மரம் செடி கொடி எல்லாத்துக்கும் அரசியல் இருக்கு. எல்லா உயிர்களுக்குமான அரசியலை அற்ப மனிதனுக்கான உணர்ச்சியில் கலப்பது சரியல்ல. தம்பி, என் உடன் பிறந்தவனே, தங்கச்சி, அன்னை கெஞ்சி கேட்கிறேன் பாரா, சீமக்கருவேல மரம் பார்த்திருக்கியாடா? அது காற்றுல மிதந்து வர்ற ஈரப்பதத்தை உறிஞ்சிரும், அதுக்கு வேர்க்காது.
யூக்கலிப்டஸ் மரம் பாத்திரியா? அதுக்கு வேர்க்காது. காற்றில் மிதந்து வர ஈரப்பதத்தை உறிஞ்சிரும். என்னாகும்? மேகமாக உருவெடுக்க இருக்கிற அந்த ஈரப்பதத்தை உறிஞ்சிக்கிறோம். நச்சு செடி, நச்சு செடி சமூக நல கேடுகளை சமூக நல காடுகள் என்று இந்த நாடெங்கு நட்டு வச்சிருக்கான். இந்த சீம கருவேல யூக்கலிப்டஸ் ஆது வெட்டி விறகாது எரிக்கலாம். அதை விட நச்சு செடி இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ். இவனை உன் இனத்துக்குள்ள நுழைய விட்டாய், இது இது இந்தி பேசுற இன்னொரு மாநிலமாக மாறிவிடும். அண்ணன் இன்னைக்கு சத்தியம் மட்டும் சொல்றேன், எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. விழித்துக்க, எச்சரிச்சுக்க, ஏமாந்துறாத, முடிச்சிருவான். ஏறக்குறைய முடிச்சிட்டான். இது ஒரு நாடு இல்ல, தமிழ்நாடுன்னு பேர் தான் இருக்கு. தமிழுக்கும் தமிழனுக்கும் இது சுடுகாடு. எங்கும் ஆங்கிலம், தங்கிலீஷ், ஒரு கலப்பினமா நீ மாறிட்ட. இப்படித்தான் ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுல நீ கன்னடனா மாறின. ஆயிரத்தி அறுநூறுல தமிழோடு சமஸ்கிருதம் கலந்து தெலுங்குனா போயிட்ட, அப்புறம் மலையாளியா போயிட்ட, அப்புறம் துளுவா போயிட்ட, இப்ப தங்கிலீஷ்காரனா மாறிட்ட. இதை சரி பண்ணணும், சரி பண்ணணும். அப்ப என்ன பண்ணணும்? எழுந்துடணும். ஒரு ஆள் செய்ய விடி, ஒரு ஆள் செய்யற வேலை இல்ல, நம்ம ஒவ்வொருத்தனும் சேர்ந்து செய்யணும். இது உனக்கு சுமத்தப்பட்ட, உனக்கு கையளிக்கப்பட்ட பணி, வரலாற்று பெருமணி, தேசிய கடமை, தமிழ் தேசிய கடமை. விட்டுறாத, விட்டுறாத, நீங்கள் நுழைய விட்டுறாத. இங்க பார், இந்திய அரசியல், திராவிட அரசியல் ரெண்டுமே தமிழ் தேசிய இனத்திற்கு பேராபத்தானது. திராவிடம் என்பது என்ன? தமிழர் அல்லாதவர் வசதியாக வாழவும் ஆளவும் கொண்டு வரப்பட்ட ஒன்று, இதுதான் திராவிடம். இந்தியம் என்பது என்ன? பேராபத்தானது. ஒரே மொழி இந்தி, மத்த எல்லாத்தையும் கொன்றுவான். ஆதியில என்ன பண்ணா? பௌத்தத்தை அழிச்சான். பௌத்தமும் இந்துன்னு சொல்லி சேர்த்தான், சேர்த்து பாலி மொழியை அழிச்சான். சமணத்தை சேர்த்தான், வியாரால் இந்து அவனையும் சேர்த்தான், அவனுடைய பிராகிருத மொழியை அழிச்சான். சைவர்கள் நாம் நம்மை இந்துன்னு சேர்த்து நம் தாய்மொழியை அழிக்கிறான். விட்டால எழுந்துக்க, கெட்டிக்காரத்தனமா எந்திரிச்சுக்க. கடவுள் வெறி, சமய வெறி, கண்ணன் நிகர் தமிழுக்கு நோய் நோய் நோயே. இடை வந்த சாதி எனும் இடர் ஒழிந்தால் ஆள்வது நம் தாய் தாயேங்கிறாரு புரட்சி பாவலர். எந்திரிச்சுக்க, எந்திரிச்சுக்க. சாதி இந்த கால் செருப்பு, மதம் இந்த கால் செருப்பு, தேய தேய போட்டு நடந்து போ, நடந்து போ, திமிராக போ, போ, தூக்கி வீசு. சாதியான நின்று சாதிச்சவன ஒருத்தனை சொல்றான், மதமா நின்று சாதிச்சவன் ஒண்ணும் கிடையாது. இந்த கோட்பாட்டை ஒழிக்கணும் தம்பி. தேவரெல்லாம் திரண்டு ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆள முடியாது. வன்னியரெல்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆள முடியல. கவுண்டர்லாம் சேர்ந்து ஒரு வேட்பாளர் நிறுத்தி நாடு ஆள முடியல. அப்ப என்ன பண்ணலாம்? எல்லாரும் சேர்ந்து ஒரு தமிழனை நிறுத்தினா இந்த நாட்டை ஆள வாய்ப்பு இருக்கு. அதுதான் தமிழ் தேசிய அரசியல். மீட்டும்.
காதலுக்கு பரிசா ஒரு ஓட்ட மைக்கில் போட்டு எங்களுக்கு அதிகாரத்தை கொடுங்கள். என் அன்பு மக்களே, என் அருமை சொந்தங்களே, தீமையை எப்படி ஒழிப்பீர்கள் என்று நபிகள் நாயகத்திடம் கேட்கும் போது நேர்மையால் தான் ஒழிப்பேன் என்கிறார். இந்த தீமைகளை நேர்மையாக நிற்கிற உங்கள் பிள்ளைகள் எங்களுக்கு வாக்கு செலுத்தி ஒழியுங்கள் என்று அன்போடு கேட்கிறேன், அன்போடு கேட்கிறேன். புரட்சி தீயை இந்த பூமியில் பற்ற வைக்கவே நான் வந்தேன் என்ற இயேசுபிரான், உன் இனம் சார்ந்தவன் எவனோ அவனிடத்தில் உன் அரசு அதிகாரத்தை கொடு என்று இயேசுபிரான் சொன்னதை நாங்கள் உங்கள் பிள்ளைகள் என்று சொல்லுகிறோம். என் அன்பு மக்கள், அறிவார்ந்த என் தமிழ் சமூக மக்கள், என் உயிரினும் மேலாக நான் நேசிக்கிற என் உடன் பிறந்தவர்கள், தம்பி தங்கைகள், உங்கள் மதிப்பு மிக்க வாக்கை மைக் சின்னத்திலே தந்து என் அன்பு தங்கை அப்சியா நஸ்ரீன் அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். அவரின் வெற்றி என்பது என் வெற்றி அல்ல, என் தங்கையின் வெற்றி அல்ல, தமிழ் பேரினத்தின் வெற்றி, தன்மானமிக்க தமிழினத்தின் வெற்றி.